ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணின்னு சொன்ன உடனே வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கா? வாங்க அதே வேகத்தில் போயிட்டு ஒன் kg basmati ரைஸை வச்சு கம கமன்னு ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு இரநூறு எம்எல் ஆயில், ஒரு கிராம் பட்டை, ஒரு கிராம் லவங்கம், ஒரு கிராம் ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் நல்லா போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நானூறு கிராம் நல்லா ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயத்தையும் அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயம் நல்லா கிளாஸியாக மாறி அதுக்கப்புறமா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நாலு பெரிய பச்சை மிளகாயும் அதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளை அந்த வெங்காயம் வதக்கின எண்ணெயிலேயே போட்டு வதக்குங்க. அப்படி வதக்கும்போது பிரியாணியுடைய கலர் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கே நம்மளை சுண்டி இழுக்கும். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்க கேப்பில் ஒன் kg basmati ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுருங்க. அதே மாதிரி ஒன் kg சிக்கனை கொஞ்சமாக மிளகா பொடி, லைட்டாக உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி செய்முறையில் சிக்கனை குக்கரில் ஒன் விசில் விட்டு வேக வச்சு எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணும்போது சிக்கன் இன்னும் ஜூஸியாக பிரியாணியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பி குக்கரில் போட்டு வேக வைக்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணியும் செஞ்சுக்கலாம். வெங்காயம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நானூறு கிராம் தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஜூஸி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா அதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் போட்டு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுங்க. அப்புறமா ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் தயிரை அந்த கிரேவி கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். தயிர் ஆட் பண்ணும்போது பிரியாணி நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இந்த தயிர் போட்டதுக்கு அப்புறமா வேக வச்ச சிக்கனையும் அது கூட ஆட் பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸு அதோடைய எசன்ஸ் நல்லா இறங்குற அளவு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக் ஆனதுக்கு அப்புறமா அதோடைய வாட்டர் லெவலை செக் பண்ணுங்கள். ஏன்னா ஜென்ரலாகவே சிக்கனில் வாட்டர் கண்டென்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதோடைய அளவை பார்த்துட்டு நம்ம ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது நான் மூணு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த மூணு கிளாஸ் ரைஸுக்கு ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி போடணும். இப்போது இந்த கிரேவிலேயே கிட்டத்தட்ட ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி இருக்குது. அதனால நான் ரிமைனிங் மூணு கிளாஸ் தண்ணியையும் போட்டு கொதிக்க விடுறேன். கொதி ஸ்டார்ட் ஆடணும். ஸ்டார்ட் ஆன உடனே ஊற வச்சுருக்க பிரியாணிக்கு தேவையான பாஸ்மதி ரைஸை அதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு, தண்ணியும் உள்ளே இருக்க ரைஸும் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் வந்ததுக்கப்புறமா தம் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக விட்டுருங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து தம்மை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையான சிக்கன் பிரியாணி சும்மா கம கமன்னு ரெடி ஆயிரும். என்ன இன்னும் பார்த்துட்ருக்கீங்க? வாங்க, போயிட்டு போட்டு சுட சுட சாப்பிட்றலாம். நீங்களும் இதே மாதிரி பிரியாணியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye from R S V Rockers YouTube channel.